இறைவன் எனது வழிகாட்டி. நான் விசுவாசத்துடன் வாழ்கிறேன். என் உள்ளத்தில் உள்ள ஒளி எனக்கு வழிகாட்டுகிறது. நான் என்னுடைய தெய்வீக சக்தியில் நம்பிக்கை வைக்கிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஆதரவுடன் வாழ்கிறேன். இறைவன் எனது சுமைகளை இலகுவாக்குகிறார். எனது பிரார்த்தனை பதிலளிக்கப்படும். நான் தெய்வத்தின் அருளைப் பெறுகிறேன். என் வாழ்க்கை ஒரு புனித பயணம். நான் ஒரு ஆன்மீக வீரர். நான் என்னை நம்புகிறேன். என்னால் எல்லாம் முடியும். என் மனம் உறுதியானது. நான் ஒவ்வொரு நாளும் சிறந்தவராக மாறுகிறேன். என் பயங்களை நான் கடக்கிறேன். நான் என்னுடைய இலக்குகளை அடைவேன். நான் தைரியமானவன். நான் தைரியமானவள். என் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. நான் என் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். என் திறமைகள் பணமாக மாறுகின்றன. பணம் எனது வாழ்வில் எளிதாகவும் சுதந்திரமாகவும் வருகிறது. என் பணம் நாள்தோறும் பெருகுகிறது. நான் பணம் கையாளும் ஒரு புத்திசாலி ஆளாக இருக்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு தேவையான பணத்தை வழங்குகிறது. என் செயல்கள் எல்லாம் நிதி வளத்தை உருவாக்குகின்றன. நான் பணத்திற்கும் ஆசைக்கும் நல்ல சமநிலை வைத்திருக்கிறேன். பணம் என் வாழ்வில் சுதந்திரம் மற்றும் அமைதியை தருகிறது. என் திறமைகள் பணமாக மாறுகின்றன. நான் எப்போதும் பணம் ஈர்க்கும் சக்தியாக இருக்கிறேன். என் உள்ளத்தில் அமைதி நிறைந்துள்ளது. நான் சுகமாக இருக்கிறேன். நான் இன்று முழுமையாகவும் புத்துணர்வாகவும் இருக்கிறேன். என் உடலும் மனமும் சுகமாக, ஆரோக்கியமாக இருக்கின்றன. நான் அமைதியாக சிந்திக்கிறேன். என் உடல் தினமும் குணமடைந்து கொண்டிருக்கிறது. என் சுவாசம் எனக்கு அமைதியைத் தருகிறது. நான் மன அழுத்தமின்றி நலமாக இருக்கிறேன். நான் ஆரோக்கியமான உணர்வுகளை தேர்ந்தெடுக்கிறேன். என் உள்ளம் ஒளியால் நிரம்பியுள்ளது. நான் என் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்திற்கும் நன்றியுடன் இருக்கிறேன். நான் ஒரு அதிர்ஷ்டசாலி. நான் பரிபூரணமாக வாழ்கிறேன். என் வாழ்க்கையில் மிகுந்த வரப்பிரசாதம் உள்ளது. நான் பெற்றுள்ள எல்லாவற்றிற்கும் நன்றி. என் வாழ்க்கை தினமும் சிறப்பாகிறது. என் மனம் சந்தோஷத்தால் நிரம்பியுள்ளது. எல்லா நல்ல விஷயங்களும் என்னை நோக்கி வருகிறது. நான் அருமையான வாய்ப்புகள், மகிழ்ச்சிகள், செல்வம் அனைத்தையும் ஈர்க்கிறேன். என் வாழ்நாள் சக்தி மிகுந்தது. நான் என் ஒவ்வொரு நாளிலும் முன்னேற்றமடைகிறேன். நான் என் தாயாரின் மற்றும் என் அப்பாவின் ஆசையை நிறைவேற்றுகிறேன். நான் என் தவறுகளை சரி செய்து விட்டேன். நான் பழையதை விட்டுவிட்டு புதியதை வரவேற்கிறேன். நான் என் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவன், சக்தி கொண்டவள். நான் என்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறேன். நான் சுதந்திரமான ஒரு ஆன்மா. நான் என்னுடைய மரியாதையை உணர்கிறேன். நான் எப்போதும் என் உண்மை நிலையில் வாழ்கிறேன். நான் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு தேவையான அனைத்தையும் தருகிறது.
நான் நல்ல அதிர்வுகளை உருவாக்குகிறேன். நான் எனது நம்பிக்கையை பிரபஞ்சத்தில் வைக்கிறேன். நான் என் மனதின் அமைதியை பாதுகாக்கிறேன். பிரபஞ்சம் எப்போதும் என்னை வழிநடத்துகிறது. நான் பிரபஞ்சத்தின் பாசத்தால் சூழப்பட்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளையும் ஒரு பரிசாக காண்கிறேன். பிரபஞ்சம் என்னை பரிசுகளால் ஆசீர்வதிக்கிறது. நான் எனக்கே உரிய இடத்தில் இருக்கிறேன். நான் என் நோக்கத்தை தெளிவாக அறிவேன். நான் என் கனவுகளை நிஜமாக்கிறேன். வெற்றி எனது இயல்பான நிலை. நான் முயற்சிப்பதையே நேசிக்கிறேன். நான் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் வெற்றிகளை தருகின்றன. நான் என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறேன். நான் எல்லா சவால்களையும் ஒரு வாய்ப்பாக பார்க்கிறேன். வெற்றிக்கான எல்லா வாயில்களும் எனக்காக திறக்கின்றன. நான் பயமின்றி என் பாதையில் நடைபோடுகிறேன். நான் எனது வாழ்க்கையின் கதையை அழகாக எழுதிக் கொண்டிருக்கிறேன். நான் தெளிவான நோக்கத்துடன் செயல்படுகிறேன். என் கவனம் எனது இலக்குகளில் இருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக்குகிறேன். என் செயல்கள் அனைத்தும் முன்னேற்றத்தை நோக்கி செல்கின்றன. நான் எந்த செயலையும் தாமதிக்காமல் மிக சிறப்பாக செய்கிறேன். நான் எனது நேரத்தை மதிக்கிறேன். நான் சோர்வுக்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்கவில்லை. நான் சிக்கல்களை அறிவுடன் கையாளுகிறேன். நான் பொறுப்புடன் செயல்படுகிறேன். நான் என்னுடைய ஒவ்வொரு நாளையும் முழுமையாக வாழ்கிறேன். நான் எனது உணர்வுகளை புரிந்து கொள்கிறேன். நான் தேவையற்ற சோகத்தை விடுகிறேன். நான் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறேன். என் சிரிப்பு என் உயிரின் ஒளி. நான் யாரிடமும் மனவேதனை வைத்துக் கொள்ளவில்லை. நான் என்னை மன்னிக்கிறேன். என் உள்ளத்தில் அமைதி மலர்கிறது. என் முகம் பொலிவுடனும் என் மனம் தெளிவுடனும் இருக்கிறது. நான் மன உறுதி கொண்டவன், மன உறுதி கொண்டவள். நான் சீரான மனநிலையில் இருக்கிறேன். என் உள்ளத்தின் அமைதி என் பலமாக இருக்கிறது. என் எண்ணம் எப்பொழுதும் நேர்மறையாய் சிந்திக்கின்றன. நான் அன்பும் ஆர்வமும் அக்கறையும் கொடுக்கும் மாமனிதன். நான் நல்ல உறவுகளை ஈர்க்கிறேன். என் வாழ்க்கையில் அன்பு நிறைந்துள்ளது. நான் உண்மையான அன்புக்குரியவன், அன்புக்குரியவள். நான் என் அருகில் இருப்பவர்களை மதிக்கிறேன். என் உறவுகள் பாதுகாப்பாக இருக்கின்றன. நான் பொறுமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் வார்த்தைகள் அன்பாக இருக்கின்றன. நான் எனது வாழ்க்கையை அன்போடு கொண்டாடுகிறேன். நான் என் குடும்பத்தையும் நண்பர்களையும் நேசிக்கிறேன். நான் இப்போது நல்ல மதிப்போடு இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்ல வாய்ப்பாகும். நான் என் வாழ்நாளை நன்றாக அனுபவிக்கிறேன். என் உள்ளத்தின் நிம்மதி என் வெற்றிக்கு அடித்தளம். என் மன அமைதி எல்லோரையும் ஈர்க்கும். எனது வெற்றி எல்லோரையும் வசீகரிக்கும்.